போதைப் பொருள் கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்.பட்டணம் பகுதியில் அதிமுகவினர் 500க்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டம். போதைப்பொருள் கடத்தலில் திமுக நிர்வாகி கைது செய்யப்பட்ட நிலையில் தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பட்டணம் பகுதியில் அதிமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் ஏ வேம்புசேகரன், பட்டணம் பேரூர் கழக செயலாளர் கே பாலசுப்பிரமணியம் ஆகியோர் தலைமையில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மகளிர் அணி மாநில துணை செயலாளருமான டாக்டர் வே சரோஜா அவர்கள் முன்னிலையில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பட்டணம் பேரூராட்சி அலுவலகம் அருகே மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் போதைப்பொருள் கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும், பொம்மை முதலமைச்சரை கண்டித்தும், தமிழகத்தில் நிலவி வரும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும், மேலும் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து எடுத்து கூறி 500க்கும் மேற்பட்டோர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் மதி ராஜேந்திரன், வடுகம்பாலன், மாதேஸ்வரி சரவணன், ஒன்றிய துணை செயலாளர் மல்லிகா சின்னத்துரை, சிவா முத்துமணி, BSA முன்னாள் தலைவர் கருப்பசாமி, அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், முன்னாள் கவுன்சிலர்கள், மகளிர் அணியினர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கொள்ளை கொள்ளை, போதைப் பொருள் வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது. என்னாச்சு, என்னாச்சு? வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து திமுகவே,
விடியாத திமுகவே
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு, என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே துணை போகாதே, துணை போகாதே,
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். அரசு துணை போகாதே, துணை போகாதே.
குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு
குற்ற செயலில் ஈடுபடுபவர்களுக்கு
துணை போகாதே, துணை போகாதே, வேண்டும் வேண்டுமடா, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
துணை போகாதே, துணை போகாதே. வேண்டும் வேண்டுமடா. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எங்கள் ஆட்சி வேண்டுமடா.
எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் தங்கம் எடப்பாடி ஆட்சி வேண்டுமடா,
எங்கள் தங்கம் எடப்பாடி ஆட்சி வேண்டுமடா.
காப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்.
இன்றைக்கு என்னென்ன நடக்கிறது? நாட்டிலே மின் கட்டண உயர்வு, தாலிக்கு தங்கம் வழங்குகின்ற ரத்து செய்த நிகழ்ச்சி, இதையெல்லாம் மூலமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மக்களுடைய மனநிலை என்ன என்பதை பார்வையை கைகோர்த்து என்று இன்றைக்கு முன்னாள் அமைச்சருடைய வழிகாட்டுதல்படி நடத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே பட்டணத்தில் இருக்கின்ற பொதுமக்கள்.